வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஈரோடு போயிருந்தப்போ இந்த வீடியோ எடுத்ததுங்க. ஈரோடு போனப்போ பவானியில் கூடுதுறையில் ஒரு சங்கமேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது. அது ரொம்ப என்ன சொல்ல, ரொம்ப ஃபேமஸான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருந்தேங்க. ஈரோடுக்கு நான் போக வேண்டிய டைமு மத்தியான டைமில் போனால் போதும். ஆனால் நான் ரொம்ப காலையிலேனா ரொம்ப காலையிலே போயிட்டேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சரி நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு போனப்போ தாங்க இந்த வீடியோ நான் எடுத்திருந்தேன். இந்த கோயிலை பற்றின வரலாறு வீடியோ இந்த கோயிலுக்கு போகும் முன்னாடியே ஒரு போர்ட்லையும் எழுதியிருந்துச்சு. இந்த கோயிலுக்கு போக முன்னாடி நல்ல காலெல்லாம் கழுவிட்டு தான் போகணும். இது மற்றவங்க பண்ணுறதை பார்த்து தாங்க நானுமே காலெல்லாம் கழுவிட்டு கோயிலுக்குள்ளாடி போனேன். ஸோ இந்த கோயிலை பார்க்க அவ்வளோ என்ன சொல்ல அமைதியாக இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. இந்த கோயிலோட ஃபேமஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 ஆறு ஒன்றா இணைந்த இடம் தாங்க. அந்த இடத்துல தான் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அது என்ன ஆறுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பவானி, இந்த இடத்தோட பேர் என்னது பவானி, பிறகு காவிரி, கங்கை, அந்த 3 ஆறுமே ஒன்றா சேர்ற இடத்துல தான் இந்த கோயில் இருக்குது. அந்த ஆற்றுல நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஆடி அமாவாசைக்கு செத்து போனோம் இறந்து போனவங்களுக்கு எல்லாம் அந்த திதியெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போகிற நேரம் அந்த நேரம் ஆடி அமாவாசையான்னு கூட எனக்கு தெரியாது, நாள் கிழமை தெரியாது. அந்த நேரத்தில் வந்துட்டு இப்போ பார்த்துருப்பீங்கள்ல, நிறைய பேர் வந்துட்டு இறந்து போனவங்களுக்காக இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆற்றுல தான் குளிச்சுட்டு போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் அதிலே, அதாவது இப்போ ஒரு ஆணுங்களுக்கு குளிக்க போகிறாங்கன்னா அந்த டவல் கட்டிட்டு குளிச்சுட்டாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை அதிலேயே போட்டுருந்தாங்க. போட்டுட்டு தான் குளிச்சுக்கிட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு தான் மேலே வராங்க. இந்த ஆற்றை பார்த்தா யாருக்கு தாங்க தோணாது, அவ்வளோ சூப்பராக ஒரு கலப்படம் இல்லாமல் வெள்ளை வெள்ளேன்னு இருந்துச்சு. எனக்கு குளிக்க ரொம்ப ஆசை. நம்ம தான் போயிட்டு உடனே வர ரீதியிலலாம் போனோம். இப்படி ஒரு கோயிலுக்கு வந்து போவேன்னு நான் எதிர்பார்த்தே போகலை. எதிர்பாராத விதமாக போய் எடுத்த வீடியோ தாங்க இந்த வீடியோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொன்று, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் நினைக்கலாம், நீ கிறிஸ்டியானி, ஆனால் இங்கே இந்து கோயிலை பற்றி விளாக்ஸ் போட்டிருக்க அப்படின்னு. இந்து, கிறிஸ்தவ, முஸ்லீம் அப்படி எனக்கு எதுவுமே இல்லைங்க. நான் வந்துட்டு எல்லாத்தையும் எல்லாரோடையும் ஒரு நம்பிக்கையின் பொருட்டு தான் கடவுள் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க, ஆனால் கடவுள் ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிறத முழு மனசோடு நம்புவேன். அப்படியே இந்த ஆற்றுல போயிட்டு நல்ல 3 நேரம் வந்துட்டு தண்ணியை தலையில் தெளிச்சுக்கிட்டு அப்படியே இங்கே பார்த்தா இங்கே நிறைய பேர் இதில் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு உள்ளாடி எல்லாம் போய் சாமி கும்பிட்டேன். நம்ம கோயிலுக்கு உள்ளாடி போய் சாமி கும்பிட்றதெல்லாம் எடுக்கக்கூடாதுல்ல வீடியோ, அதனால் நான் உள்ளாடியெல்லாம் போய் செல்லெல்லாம் கொண்டு போகல. அப்போல்லாம் செல்லை ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே உள்ளாடி போயிட்டு நல்ல மனசார எனக்கு நான் நார்மலாக வந்துட்டு ப்ரேயர் பண்ணும்போச்சுல என்ன சொல்லி நார்மலாக பேசி தான் ப்ரேயர் பண்ணுவேன். அப்படி தான் அங்கேயுமே போய் எனக்கு என்னென்ன தோணுச்சோ அப்படி பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி நான் வந்துட்டு ஒவ்வொன்றா புதுசு புதுசாக நான் பார்த்துட்டு இருக்க நேரம் தான் அங்கே ஒரு பையன் வந்துட்டு இந்த கூடல் டிவி நடத்திட்டு இருக்க ஒரு பையன் வந்துட்டு ஒரு தம்பியை நான் மீட் பண்ணேன். இப்போ அவன் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணான். இந்தந்த கோயில் ஒவ்வொரு இடத்துக்குமே ஒவ்வொரு விஷயங்கள் எனக்கு சொல்லிகிட்டே இருந்தான். அதெல்லாம் சொல்லணும்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. நிறைய நிறைய ஒவ்வொன்றுக்கும் கரெக்டாக அதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி வச்சுருந்தான். பவானி கூடல் டிவி.
அந்த பையனோட பேருமே குரு பிரசாத். ஆமாம் ஆமாம், குரு பிரசாத் தான் அந்த பையன்தான். அக்கு வேர் ஆணி வேர், அதாவது இந்த கோயில் ஸ்டார்டிங் தொடங்கி அகத்துள்ள எல்லா சாமிக்கும் எல்லா இதுக்குமே வந்துட்டு ஒவ்வொரு இது சொல்லிகிட்டே இருந்தான், ஸ்டோரி மாதிரி சொல்லிகிட்டே இருந்தான். அந்த காலத்தில், அதாவது வெள்ளைக்காரவங்க காலத்திலே கெட்டப்பட்ட 1800, அது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னே கெட்டின கோயில் தான்க்கா இது. அதுக்கு பிறகு அங்கே நடந்த நிறைய வேறு வந்துட்டு காணிக்கையாக ஊஞ்சல் அப்படி இப்படின்னு நிறைய வாங்கி வச்சுருந்தாங்க. அதுக்கும் பல பல ஸ்டோரி சொல்லியிருந்தான். நான் அதெல்லாம் கேட்கும் பட்சத்தில் எனக்கு அதிசயமாக இருந்துச்சு. நிறைய நமக்கு இதை பற்றி தெரியாதனால நம்ம விரிவாக இந்த இதில் சொல்லக்கூடாதுல்ல, அதனால தான் நான் நிறைய விஷயம் சொல்லலை. ஆனால் இதை பற்றி அவன் சொன்ன பிறகுமே நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்த பிறகு நிறைய விஷயங்கள்லாம் படிக்கலாம். ஆனால் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா அந்த ஆறு தாங்க. அதுலேயுமே அந்த எல்லோரும் குளிக்கிற இடத்த தாண்டி இப்போ நான் நடந்து போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. அதில் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உட்காரலாம் போல் இருந்துச்சு. அப்படியே உட்காந்துட்டு கொஞ்ச நேரத்தில் எனக்கு பசி வேறு, நமக்கு வந்துட்டு காலையில் லேட்டாக எழும்பும் பட்சத்தில் அந்த டைம் கணக்கெல்லாம் தெரியாது, பசிக்காது. இங்கே வேறு நம்ம போக வேண்டிய ஒரு 10 மணிக்கு கடை திறக்கிற இடத்துல நம்ம போயாச்சு விடிய காலமே. ஸோ அந்த நேரத்தில் எனக்கு இந்த கோயில்கள்லாம் வந்தேன்னா அப்படியே ரொம்ப பசி வேறு. அப்படி நம்ம வயிறு பசி வந்துட்டு அங்கே யாருக்கு காதில் கேட்டுச்சோ, ஒரு அக்கா வந்துட்டு வரப்பிரசாதம் மாதிரி பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சாம்பார் சாதம் தாங்க. எனக்குமே சாம்பார் சாதம் ரொம்ப பிடிக்கும். அதை அப்படியே வந்துட்டு அந்த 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 வாழை இலையில செஞ்சுருந்த ஒரு இதில் தான், அந்த காஞ்ச வாழை இலையில செய்வாங்க தட்டு, அது சூப்பராக இருந்துச்சு, சின்ன அழகாக இருந்துச்சு. அதில் வாங்கிட்டு ஒரு அமைதியாக ஒரு இடத்துல போய் உட்காந்துருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேங்க. ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ எடுத்தது கிட்டத்தட்ட நான் நந்து ஃபேப்ரிக் ஸ்டுடியோ ஆரம்பிக்கும் முன்னாடி ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போன நேரத்தில் எடுத்த வீடியோ தாங்க. பட் வரது என்னமோ இன்றைக்கி வருது. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கழிஞ்சு தாங்க இந்த வீடியோவை நான் எடிட் பண்ணுறேன். என்ன அந்த அளவு டென்ஷன் ஒர்க் ப்ரெஷரில் இருந்தேன். ஸோ ரொம்ப அமைதியாக காமாக இருந்த ஒரு இடம். நான் சந்தோஷமாக லாஸ்ட்டாக 2025 நான் சந்தோஷமாக போய் ஒரு வீடியோ எடுத்த இடமும் சந்தோஷமாக அமைதியாக இருந்த இடமும் இதுதாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கவங்க எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களோட கமெண்டுகளை கருத்துக்களை இந்த வீடியோக்கு தாழ பதிவிடுங்க. பாய்.